அதான் கட்டது கட்டது உங்க வீட்டுல போகுதா? அது வச்சு இதுதான் இப்ப பெருசு.
புதுச்சேரி கடற்கரை சாலை.
அது எடுங்க.
என்னங்க ஐயா தெரிஞ்சிருந்து இது மாதிரி
கையெடுங்க, வளைக்காதீங்க. அது கீழே இருக்கு, மேலே நடிச்சா மட்டும் லைட்டாக இருக்கு. அவ்வளோதான், எதுவும் பண்ணாத, அவ்வளோதான். அப்படியே வச்சுங்க. அப்படியே.
எதுவும்
சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
கூடாது.
இல்லை, இது கொஞ்சம் நீட்டாக இருந்தால் கொஞ்சம் ஷார்ட் ஆகிடும்.
அதனால தான் சரி அது போதும்,
ஆமாம்,
இது கொஞ்சம் நீட்டாக இருந்தால் ஷார்ட் ஆகிடுது.
அப்புறம் பார்த்துக்கலாம். அங்கே வச்சு கொட்டிடு.
நீட் இன்னும் கொஞ்சம் பண்ண இது.
விடு, எதுவும் பண்ண
எப்படியா சாப்பாடுலாம் எடுப்பா உள்ள போய் கொட்டுறதுக்கு.
ஐயா, அது எதுவும் தெரியாது. அந்த விடுங்க. சாப்பாடு அண்ணனுக்கு அதிகமாகி போச்சு.
தான் இன்னும் குழப்பிட்டீங்க.
ஓகே செய்ய, அவ்வளோதான் முடிஞ்சது.
சரி விடு.
ஆய்,
எதுவும் பண்ணாதீங்க.
அது ரைட்டு, நீ எதுக்கு பா பார்க்கணும்.
அவர் வர வரைக்கும் தான் வருவார், தெரியுதா?
ஆமாம்,
அவர் வர வரைக்கும் தான் வருவார்.
ரூம் எதுவும் பண்ணாதீங்க.
ஆஹா, இதை வச்சுக்கலாம்.
தண்ணி மட்டும் வரைங்க.
ஏய், இதெல்லாம் வைக்கணும்டா.
இது இது வச்சுக்கலாம்.
இது
இதுல இருந்து எடுக்கிறது சூப்பராக சாப்பாடு எடுத்து வைக்கிறது ஈஸியாக இருக்கும்.
அதுதான் இந்த சாப்பாடு கீழே இருந்து எடுத்துறேன்றா. இதுல ஏன் நடுவில் எடுக்கிறேன்றா?
கொசு என்னென்னமோ சுத்தி சுத்தி கடிக்குது.
கீழே இருந்து நான் எடுத்துறேன், ஏன்
வேஸ்ட்டே ஃபுல்லாக கட்டின்னு வரேன்.
இப்போ எங்கெல்லாம் கடிக்கலையா? தெரியல, என்ன கடிக்கலையா?
வாரம் வருது. சரி சரி, நீங்கள் வேலையை பாருங்க. ஃபேன் போட்டால் வராது இல்லையா?
நீ ஃபேன் போடலையா?
இங்கே ஒரு ஃபேன் போடணும்.
அங்கேயா?
சின்னதாக ஒன்று போட்டால் போதும்.
நீ பார்த்து சொல்லு. என்ன இது பார்த்து சொல்லு, ஏற்றணுமா என்னன்னு பார்த்து சொல்லு.
இன்னாண்ட சைடாக இருக்குது.
இந்த பக்கமாக இருக்குதா?
அப்போ லைட்டாக என்னென்ன இருக்குது?
அதான் வேண்டாம்.
லைட்டாக லைட்டாக கீழே கீழே இருக்கணும் மேலே.
கீழே இருக்கணுமா?
அது அவ்வளோதான், அவ்வளோதானா? அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அது மூ மூ போட்டு பண்ணாங்களா?
ஆ, மூக்கு ரெடி பண்ணுங்க. கரெக்டாக சென்டராக இருக்குது. அதுதான் நீங்கள் புடிச்சுக்கிதையா?
நோ நோ நோ
நீ வரையறீங்கன்னா முதல்ல படாருன்னு அடிக்கலாம்.
படா.
அது செய்யக்குள்ள கொசு அடிக்கக்கூடாது ஐயா. சூரிய இல்லையா? கொசு கடிச்சது இல்லை, அந்த இடம் தான் அப்படியே இது. ஒரு சைடு மூக்கு பெருசாக இருக்கும் போகிற என்னால் கரெக்டாக ஆகி போச்சு.
அது தான் சொல்லு, சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஆ, நீ தான் சொல்லலாம். நீ பார்த்துட்டே இருந்தாக்கா
நான் அங்கே வைக்கிறது எனக்கு எப்படி தெரியும் எனக்கு?
இதில் வச்சுட்டு கூட அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். வை.
இந்த பக்கம் அதிகமாக இருக்குதா?
ஆ, அந்த பக்கம் அதிகமாகிடுச்சு.
அவரு ஃபர்ஸ்ட் குங்குமம் சென்ட்ரி, அதுக்கப்புறம் நம்ம எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் ஏற்றி தான் இறங்கி
ஆ சரி, நீ ஃபஸ்ட்டு சென்டராக கொண்டு
நிறையா இருக்குது.
இல்லை இல்லை, இது அதான் இது பார்த்து தான் போய் படிக்க முடியும் நம்மளால. ஒன்றும் தெரியும்.
கூத்துப்பட்டு மரக்க
மறக்கணும் இல்லை,
பதினெட்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. இந்த
வடிக்குமா இருக்கும், வடிக்குமா இருக்கும்.
அமைந்துள்ள இந்த
மேலே தள்ளாதீங்க ஐயா, தள்ளாதீங்க.
இறங்குது.
லட்சுமண சாமி ஆலயத்தில்.
அது இறங்குது, அது காஞ்சிச்சு.
சைடாக போயிடுச்சு மூக்கு.
ஆ நேராக இருந்தால் சரியாயிடும்.
என்ன பண்ற?
அன்னாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது.
என்ன பண்ற? தண்ணி தொட்டு நீ ஷேவிங் பண்ண சரியாயிடும்.
அன்னத்தாலே இங்கே சிறப்பான அலங்காரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆ அது
மூடி வாங்கி போடு.
மூக்கு ஒன்று குறைக்கலாமா?
லட்சுமண சுவாமி சித்தர்
ஆ குறைச்சிக்க
குறைச்சிக்க
கொச்சி நீ
ஆலயம்.
குறைச்சி ரெண்டு குறைச்சிட்டு ஷேப் எடுத்துடுவோம்.
நீ சாப்பாடுக்கும் கொஞ்சம் எடு ஐயா. சாதத்துக்கும் ஆ சாதத்துக்கும் எடுத்து ஷேப் கட்டணும்.
அதான் இது
தண்ணி தொட்டு போட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே,
இறங்காது. அப்புறம் அப்படியே பிரிச்சுக்கு ஒன்றா வந்துடும்.
பெருசாக கொண்டு போ மூக்கு அப்படியே சைஸாக. ஆ
கரெக்டாக இருக்குதா? இது அப்படியே பண்ணலாங்களா?
ஆ இது போதும். ஆ இது போதும். அதிலே செய்யுங்க.
ஆ
இந்த பக்கம் இது பண்ணு.
ஃபஸ்ட்டு மூக்கை செய்யுங்க, அதுக்கப்புறம் அந்த ஷேப் எடுத்துக்கலாம்.
சாப்பாடு கொஞ்சம் குறைச்சிட்டு
ஆ அதான் அங்கே தான் லைட்டாக தட்டையா. ஓகே, அது மாதிரி தட்டாதீங்க. ஆ மூக்கு மட்டும் ரெடி பண்ணுங்க.
சாப் சாப்பாடை இந்த சாப்பாடு அம்மி கொடு.
வர வர வர
ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
வெளியே அது இல்லை, இது ஆ ஆ ஆ அது ஒன்று. ஆ அவ்வளோ. அது கீழே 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 அது ஆ அந்த
ஆ அவ்வளோதான்.
கரெக்டா?
சைடு
இது அதிகமாக இருக்கணும் தெரியும்.
ஒன்றும் போகல. அது கையால் பண்ண போகுமா?
ஆ ஓகே ஓகே.
ஆ அது ஒன்று தான்.
அதுக்கு மேலே எதுவும் பண்ணாதீங்க. நடு தண்டுவாரம் மட்டும் என்னாண்ட மூடு லைட்டாக என்னன்னு சொல்லுங்க. இந்த தண்டுவாரம் இருக்குல்ல, அது மட்டும் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நடு சென்ட்ரு. ஆ அது மட்டும். ஆ ஓகே,
இந்த பிடிங்க
கீழே மட்டும் கரெக்ட் கரெக்ட் பண்ணுங்க.
இல்லையா?
ஆ அது மட்டும். ஐயா என்ன யூடியூப்ல வந்து வந்துக்கிறாரு?
அது என்ன லைவ் லைவ் லைவ்
ஐயா
அதாவது யூடியூப் சேனல் இது கீழே இறங்கி மேலே ஏற்றுங்க. நேரடி தொடர்பு.
இது கீழே இருக்குதா?
ஆ இது கீழே இறங்கி அது மேலே ஏற்றுங்க.
இது கருப்பு இது
ம் ஓகே, அது என்ன அது சாப்பாடு மட்டும் அது கொஞ்சம் போயிடுச்சு. அண்ணன் மட்டும் என்னாண்ட சைடில் அதிகமாக இருக்கு பாருங்க, தெரியுதா?
இங்கே
என்னாண்ட மூக்கு என்னாண்ட மட்டும் கம்மியாக இருக்கு, அது மட்டும் கட்
ஆ
இதுவா?
பண்ணுங்க.
ஆ ஓகே ஓகே, அது பிரச்சனை.
இல்லைனாக்கா லைட்டாக சாப்பாடு எடுத்து அந்த மூக்கு கிட்ட வச்சு வேலை முடிங்க.
அதில் தண்ணி எடு, அந்த தண்ணி எடு சின்னப்பா.
அண்ணாண்ட வடிவா இருக்கு, லைட்டாக சாப்பாடு எடுத்தனால அதிகமாகிங்க.
அதை அப்புறம் போட்டுக்கலாம். அவன் முடிச்சுட்டு வந்துட்டானா போட்டுக்கலாம். தண்ணி தண்ணி கொடு. இதை கட் பண்ணிட்டு வரான்.
அது கரெக்ட்.
பசிங்க இன்னும் இறங்க செய்யா.
அங்கே கட் பண்ணிட்டேன்டா சின்னப்பா.
ஆ அப்படியே
ஆ
அந்த பக்கம் கட் பண்ணி விடு.
குண்டலாக்கையா, அவ்வளோதான். குண்டலாக்கு என்னடா சூப்பராக குண்டலாக்கணுமே. நான் அண்ணாண்ட குண்டலாக்குங்க. நீ குண்டலாக்குனா சரியாயிடுச்சு, அவ்வளோதான். என்னாண்ட ஷேப் சூப்பராக இருக்குது. என்னாண்ட தான் பாருங்க, இங்க பாருங்க, என்னாண்ட அழகாக மூக்கு அப்படியே அருமையாக இருக்கும். தெரியுதுங்களா? என்னாண்ட குண்டலா அருமையாக இருக்கும்.
ரவீந்திரா, ஒன்றும் இல்லை, உன் விரல நிற்க மேலே விரல வையா.
ஆ
மே அந்த இடத்த சாப்பாடு வை லைட்டா.
அங்கே தான், ஆ
இங்கே
அங்கே சாப்பாடு வை, அவ்வளோதான்.
அங்கே தான்
அதான் உள்ளே போன மாரி அதை நீட்டுக்கு ஏற்று. அது ஒட்டு மாரி இன்னும் கொஞ்சம் ஏற்று, இன்னும் கொஞ்சம் ஏற்று.
அப்படியே சைனிங்காக ஏற்றி விடுங்க. போதும். அதிகம் அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது.
அது ஒட்டின மாரி ஏற்று. இல்லை இல்லை இல்லை, அந்த அதை அழுத்திக்க. அது உள்ளே போன மாரி தான் உங்களுக்கு அதனால ஷேப்பு தெரியல. ஆ இப்போ ஓரளவு வந்து சரி.
ஆ அது போய் இது பண்ணி விட்டுருங்க.
சாப்பாடு இல்லை கொஞ்சம்.
லைட்டாக முடியா தண்டுவாளத்தை அழுத்தி விடுங்க. வேற என்ன
மோகட்லாம் கரெக்டு தானே? கீழே இறக்கணுமா? அப்படி இறக்கணுமா?
சாடி சாடி வைக்கிறது அந்த இடம் மட்டும்.
நீங்கள் ஏன் திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் எழுதக்கூடாது? அவர் எழுதிவிட்டார் என்பதற்காக நான் எழுதுவது. நீங்கள் ஏன் திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் எழுதக்கூடாது? அவர் எழுதிவிட்டார் என்பதற்காக நான் எழுதுவேன். வாழ்க்கை ரொம்ப பிடிக்கிற சாப்பாடு இல்லை, வேலை தொல்லை இதற்கு இல்லையா? இல்லை, இருக்கிறது இருக்கிறது இருக்கிறது. ஓ, உங்களுக்கு கேக்குதா? நானா சொன்னேன், நானா சொன்னேன், கேக்குதா? நானா சொன்னேன். தலைவரே, பாகுபலி படத்துக்கு போறேன், வரீங்களா? ஆ வரேன். கட்டப்பாவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு, கட்டப்பாவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுப்பா. ஆனால் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. வருத்தம், துக்கம், அவமானம். பல்லு போன வயசில் ஆள் கேட்குதா? ஏன் கேட்கக்கூடாது? பல்லு போன வயசில் பகோடா சாப்பிடக்கூடாதுன்னு யார் சொன்னது? பல்லு போன வயசில் பகோடா கேட்குதா?
அன்னாபிஷேகம், சிறப்பான அன்னாபிஷேகம், மகிழ்ச்சி. பார்த்தீங்களா அன்னாபிஷேகம்? முதலில் திருவள்ளுவருக்கு உட்கார ஒரு சேர் போட்டு கொடுங்கள். அவர் ரொம்ப காலமாக நின்று கொண்டே இருக்கிறார். கன்னியாகுமரியிலே நின்று கொண்டே இருக்கிறார். அருண் தயானந்தா, என்னாச்சு? எவ்வளோ தூரம் வந்துக்குது?
ம்
பைக் போகுதா?
இப்போ ஸ்டார்ட் பண்ண.
ஒரு மணி நேரம் ஓட்டு, அப்புறம் நம்ம போகலாமா?
சரி, நீ இப்போ போ போகலாம், அங்கேயும் போகணும். நீ
அது ஆறு மணி ஆகும். அப்போ
இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும். மணி என்னாச்சு?
போகலாம்.
புதுச்சேரியின் வடக்கே அமைந்துள்ள, புதுச்சேரியிலிருந்து பதினைஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ள கீழ்புத்துப்பட்டு என்ற ஊரில் அயனாரப்பர் சுவாமி ஆலயத்திலே வடமேற்கு மூலையிலே அமைந்துள்ள இந்த சித்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் லட்சுமண சுவாமி லட்சுமண சுவாமி இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மகா சமாதி அடைந்தார். அவரை சுற்றி அவரை சுற்றி புத்துக்களால் ஆக ஆனப்பட்ட இந்த ஆலயம் மிக சக்தி வாய்ந்த ஆலயம். இந்த பனைமரத்தின் கீழ் ஒரு சித்தர் இருப்பதாக இங்கே நம்பப்படுகிறது. இன்று அம்மா அண்ணா அபிஷேகம். புதுச்சேரி மனம் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அந்த சித்தர் வரிசையிலே இந்த புதுச்சேரியில் வாழ்ந்த இந்த சித்தர் மகான் லட்சுமண சுவாமி ஆலயத்தில் இருக்கிறோம். அன்னாபிஷேகமும் பௌர்ணமி பூஜையும் ஒருங்கே இன்று நடைபெற இருக்கிறது. அனைத்து நண்பர்களும் மெய்யன்பர்கள் அனைவரும்.
நீங்க ஊசி வந்து போறப்ப இப்படி வரணும். இதுல வச்சுக்கணும்.
ஆ இரு இரு ஆ ஓகே. ஆ சரி, எந்த பக்கம் அதே பக்கம்.
கேட்டு நான் சொல்றேன் அப்படியே
மேல சேர்த்து
கரெக்டாக வந்துருக்கு. மூக்கை மட்டும் அந்த இது இல்லை, ரெண்டு வருஷம் கரெக்டாக இருக்குது. வேற எதுவும் பண்ணாதீங்க.
மேல மேல மட்டும்
மேலே வேணாம், கீழே கரெக்டாக.
சாப்பாடு
கரெக்டாக
ரெண்டு ஓட்ஸ் மட்டும்
ஆ
ஃபுல்லாக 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 அடிக்கே போங்க, அடிக்கே போங்க.
ரோஸ் உள்ள போறேங்க.
ரெண்டு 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 அடிக்கே போங்க. மேலே பார்த்துங்க, கை பார்த்து.
ஏ அபிஷேக் எங்க சரியா?
அபிஷேகம் அபிஷேகம் இன்னும் பண்ணவே இல்லை.
நீ அபிஷேகம் பண்ணல.
காலைல பௌர்ணமி பண்ணலாம் சரி. ஐயா அபிஷேகம் பண்ணிருந்தா லேட்டாகும் ஐயா, அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. நான் காலையிலே ஐயா வந்தாங்க, அபிஷேகம் முடிஞ்சிச்சு.
எதுவும் பண்ணாதீங்க. மூக்கு
போதும்ல? அதுக்கு மேலே எதுவும் எதுவும் அதுக்கு அதுக்கு மேலே கிட்ட போகாது.
அப்படியே விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க. மூக்கு ரவுண்ட் கரெக்டாக இருக்குது. நீங்கள் மீதி மட்டும் கட் பண்ணுங்க.
ஏன்னா விட்டுங்க உள்ள ஒரு ஒரு இது கீழே விட்டீங்க.
ஒரு வேலை முடிஞ்சா இன்னொரு வேலை கொடுக்குறாரு ஐயா.
அது குச்சி குச்சி எடுத்து
என்னதான் ஒரு வேலை முடிஞ்சா இன்னொரு வேலை கொடுக்குறாரு.
ஆ அதுதான், அது அதுதான் வரும்.
ஐயா எடுத்து நான் எடுத்து நான் எடுத்துங்க எடுத்துங்க எல்லாம் எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க.
என்ன நல்லா இல்லையா?
ரொம்ப ஒன்று ஒன்று வச்சுங்க ஐயா, அதுவே சூப்பராக இருந்தது.
அது ஒன்று ஒன்று வச்சா நல்லா இருக்கும். நீ வரி வரியா வரி வரியா வரி வரியா வச்சுக்க.
என்னய்யா அப்படியே நீட்டாக அப்படியே ரவுண்டாக ஒன்று வச்சுன்னா
எடுத்து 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 எடுத்து
ஒரு வரி இப்படி போட்டால் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருந்தது.
இல்லை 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 எடுத்து எடுத்து நான் சொல்கிறேன் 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 எடுத்து ம் இந்த சைடு
இல்லைன்னா ரெண்டு மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சுருந்தா சூப்பராக இருந்தது. என்னய்யா பண்ணுங்க?
மிளகு அது.
இந்த மிளகுல எடுத்து
இதுதான் நல்லது.
பார்த்து நிதானமாக இரு.
வைப்பு இருந்தால் வைப்பு இருக்குது, ஓரம் தள்ளி விடணும். அதை இதுவாகிட போகுது. வைப்பு விடு.
ஐயா எதுவும் பண்ணுறதையா?
அது அங்கே போடலாம், அவ்வளோ நாங்கள் முடிஞ்சுக்கலாம்.
ஆ அவங்க அங்கே கையே வைக்கக்கூடாது நீங்கள்.
அது கிட்ட போகிறதுக்கு வேலை கிடையாது. அப்புறம்
ஆ அதே முன்னாண்ட பள்ளமாக இருக்கு பாருயா, இந்த சைடு பள்ளமாக இருக்கு.
இதுவா இறங்கிட்டு அப்படியே சாப்பாடு.
ஆமாம், அது எல்லாம் பள்ளமாக இருக்கு.
சாப்பாடு இறங்குது அதான்
சாப்பாடு அதிகமாக நான் அமுக்காம வச்சுக்கிறீங்க, மேலே அழுத்தி அழுத்தி வைக்காம வச்சுக்கிறீங்க. நான் பழுத்தின போயிடும் அந்த கையாண்டா.
இறங்கு மாம்ச ஈரத்தில் ட்ரையாகல ஒன்றும்
அது அப்படியே இறங்கி தான் போகுது ஐயா, இறங்கி போகுது,
இறங்குது.
இப்போ இதுக்கு மேலே பாட்டில் வைக்கணும்.
அது இறங்குது. இன்னாண்ட இறங்கல, அண்ணாண்ட தான் இறங்குது. ம் ஒரு வேலைக்கு தான் ஒரு வேலை கொடுக்குறாரு ஐயா.
ம் பாட்டில்
இல்லை ஐயா. வாங்க வாங்க.
மேலே பாட்டில் கொடுங்க.
ஐயா அங்கே பள்ளமாயிட்டு ஏன்னா
இல்லை இல்லை, இருங்க இருங்க. அது சாப்பாடு மூக்கிட்ட போக மாட்டான், அது கிட்ட போக மாட்டான்.
மூக்கை ஏன்னா ஷேப் பண்ணி இது பண்ணுற பாருங்க. ஆ அதுதான்
அது சாப்பாடு இங்கே தொலை தொலைன்னு இருக்குது, இறங்கிடும். இதுதான் சாப்பாடு. அது அது பொத்து இறங்கிட்டு தான் வர உமா தான் கஷ்டப்பட்டு.
அதுதான் நானும் சொல்கிறேன், பார்த்து செய்யுங்க.
அடிக்கணும் அடிக்கணும் அடிக்கணும்.
நீ அந்த பக்கம் நான் ஓப்பனில் மெயில் நான்
அப்படியே வந்துடும் வந்துடும், சத்தனா வந்துடுவாங்க.
அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக வச்சிருந்தா இந்த பிரச்சனை கிடையாது.
அந்த நான் ரவுண்டு கேட்டேன் கூட ரவுண்டு கொடுங்க.
இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக வச்சிருந்தா பிரச்சனை கிடையாது.
இது ஒரு ஏற்று வரட்டும்.
வச்சுமா வீடு போய் வழுக்குது.
இந்த ஷேப் ஒன்று, இந்த ஷேப் ஒன்று.
வழுக்குதான். கீழே சாப்பாடு எடுத்துருங்கப்பா.
ஐயா நான் ரவுண்டு கேட்டேன் கொடுங்க.
இல்லை இல்லை, அதை எடுத்துடலாம்.
ஐயா நான் ரவுண்டு கேட்டேன் கொடுங்க.
இல்லைனாக்கா இங்கேருந்து சாப்பாடு இப்படி ஏற்றுக்க.
பார்த்துக்க, கொஞ்சம் நேரம் நறுக்கிக்க.
வருவாங்க. சரி, எடுத்து அதை எடுத்துடலாம்.
அப்படி எடுக்காத, இதுல இருந்து சாப்பாடு இப்படி ஏற்று.
ஒன்றுண்ணே
அப்படிதான் ஏற்றுறேன்.
ஒன்று தான் சொன்னீங்க, என்ன இன்னொன்று இருக்குவா? நான் அப்பயே ஒன்றா ரெண்டுன்னு கேட்டேனா இல்லையா?
சொல்ல மாட்டேன்
ஆ ரெண்டு வர வேணாம்.
சாரி வருது.
அண்ணா
உள்ளே தெரியுது, வெளியே தெரியல.
ஏ இறங்க இறங்க அப்படியே எடுத்து.
அது பேப்பர் வந்து தூக்குதுப்பா.
ம் வரமாட்டேன்.
அதை இப்போ வச்சா மேலே வச்சுக்கிறேன், அதான்
சுற்றி நடக்குது. அது போயிட்டு வந்து தான் வருது.
புரியுதா? மேலே கையால் தான் வைக்கிறேன், அவ்வளோதான்.
இல்லைன்னா என்ன பண்றீங்களா?
ம் இதில் போட்டுட்டா
அதில் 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 போடுங்க. அதில் இப்படி இறங்குங்க, ரெண்டு ரெண்டு இறக்குங்க. இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு இறக்குங்க. அதை எடுத்து எடுத்துருங்க. மேலே இருந்து இறக்குங்க. மேலே இருந்து அது அது அங்கே ரெண்டு மேலே இருந்து இறக்குங்க. மேலே இருந்து இறக்குங்க ரெண்டு. உணவு கட் பண்ணிட்டீங்களா?
இப்போ இங்கே
ஓகே ஓகே, பரவாயில்ல. சொல் யாரும்.
அதான்ப்பா.
நாங்கள் ஒரு அஞ்சு பேர் காரில் போகலான்னு இருக்கிறோம்.
இந்த புத்தின் கீழே தான்
கார்னா ரோட்டில் போட்டு நிற்கலாம்.
ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்.
இல்லைன்னா இங்கே தான் நம்ம வேன்லாம் போனால் இங்கே.
கார் பார்க்கிங் உண்டுங்க.
இல்லை, கார்னா அங்கே போய் நிப்பாட்டலாம்.
அவரோட பார்க்கிங் போட்டோம். நம்ம டிரைவர் ஓன் டிரைவருக்கு நாங்கள்
அப்படியே ஷேப் பண்ணி கொண்டு வாங்க.
சேவ் மட்டும் கொண்டு வாங்க.
இதை எடு இல்லை இதில் சா சாப்பாடு ஏற்று.
ஏன்னா அந்த மூணு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு வச்சு.